வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒன் பாட் கிரேவி. 10 நிமிஷத்தில் முட்டையும் ரெடி பண்ணிடலாம், அதே சமயம் கிரேவியும் ரெடி பண்ணிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க, இந்த ரொம்ப சிம்பிளான இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு, சின்னதாக 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகு. இது மூணையும் நல்லா அரைச்சிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி நறுக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு மிளகு இடித்ததை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது கூடவே மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். இதை அப்படியே அதில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இந்த முட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். முட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்காக 2 கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த முட்டையை மட்டும் தனியாக வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவை நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். சிம்மரில் விட்டுட்டிங்கன்னா நல்லா அப்படியே கொதிச்சுட்ருக்கும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வேக வச்ச முட்டையை வந்து இதில் இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா சிம்மில் விட்டுருங்க. இது வந்து நீங்கள் தனியாக கடாயில் போட்டு வறுத்துட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இல்லை முழுசாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அந்த கிரேவி எல்லாத்தையுமே இது மேலே படுற மாதிரி கவர் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம்.
இப்போ கிரேவி கொதிச்சுட்ருக்கு. இதுக்கு மேலாப்பில் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மர்லேயே கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். இது மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அருமையான ஒரு சிம்பிளான ரொம்ப ஈஸியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.